கர்த்தருக்கு பயப்படுதல், தேவனுக்கு முன்பாக உத்தம இருதயம். ஒரு புதிய வாரத்தின் தொடக்கத்தில் மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பல வருட தனிப்பட்ட அனுபவம் மற்றும் கிறிஸ்தவ ஊழியத்தின் மூலம் தேவன் என் கையில் தந்துள்ள வெற்றிகரமான வாழ்க்கைக்கான திறவுகோள்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த வாரத்திற்கான எனது உரையில் தேவனுடன் உள்ள நமது தனிப்பட்ட உறவை குறித்து பேசப்போகிறேன். குறிப்பாக தேவனுடனான சரியான உறவுக்கு இன்றியமையாத நமது தன்மையின் ஒரு அம்சத்தில் கவனம் செலுத்த விரும்புகிறேன். அந்த ஒரு அம்சம் சமகால கிறிஸ்தவத்தில் அரிதாக குறிப்பிடப்பட்டதும் பெரும்பாலான கிறிஸ்தவர்களால் அதிகம் புரிந்து கொள்ள முடியாததுமாக இருக்கிறது. இருப்பினும் நான் சொல்வது போல தேவன் உடனான சரியான உறவுக்கு இது அவசியமானது. நான் உங்களை 3 முறை யூகிக்க சொன்னாலும் நீங்கள் என் மனதில் வைத்திருப்பதை சொல்வது கடினமாக இருக்கும். இந்த வாரம் நான் கையாளப் போகும் குணத்தின் அம்சம் என்னவென்றால் கர்த்தருக்கு பயப்படுதல் ஆகும். அது உங்களுக்கு எதிர்மறையான உணர்வை உண்டாக்குகிறதா? கர்த்தருக்கு பயப்படுதல் நீங்கள் அதிலிருந்து விலகிக்கொள்ள நினைக்கிறீர்களா? இது ஒரு விதத்தில் கண்டிப்பாகவும் விருப்பமில்லாமலும் இருக்கிறதா? நீங்கள் பொறுமையாகவும் திறந்த மனதுடனும் இருந்தால் கர்த்தருக்கு பயப்படுதலை காட்டிலும் அதிகமாக பலனளிக்கக்கூடியதும் விரும்பத்தக்கதுமான கிறிஸ்தவ அனுபவமோ அல்லது குணத்தின் ஒரு பகுதியோ வேறு எதுவும் இல்லை என்பதை இந்த வாரத்தில் நான் காண்பிக்க முடியும் என்று நான் நம்புகிறேன். 2 நாளாகமத்தில் உள்ள பாதி வசனமாகிய ஒரு அழகான அணிகலனாகிய வேத வசனத்துடன் கர்த்தருக்கு பயப்படுதல் என்னும் இந்த ஆய்வை தொடங்க விரும்புகின்றேன். உங்களுக்கு தெரியுமா, சில சமயங்களில் வேதத்தின் மிகவும் விலையுயர்ந்த அணிகலனாகிய வசனங்கள் இங்கும் அங்குமாக பாதி வசனங்களில் மறைக்கப்பட்டிருக்கின்றது. நாம் கவனத்தோடும் கருத்தோடும் வாசிக்காவிட்டால் அதை கடந்து சென்று தவறிவிடுவோம். இந்த பாதி வசனம் 2 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 9 காணப்படுகிறது. இந்த அழகான வசனம் இவ்வாறாக கூறுகின்றது: தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. எனவே தேவன் தன்னால் பலப்படுத்தக்கூடிய, தான் ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை தேடுகிறார். ஆனால் அப்படிப்பட்ட மனிதனை தேடுவதற்காக தேவனுடைய கண்கள்தான் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டு அல்லது பூமி முழுவதும் அலைந்து திரிகின்றன. தேவனுடைய கண்களால் நாம் புரிந்து கொள்வது என்ன? இதற்கான பதிலை வேறு இடங்களில் காணலாம். அது வெளிப்படுத்தல் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே தீர்க்கதரிசியாகிய யோவான் பரலோகத்தை பற்றிய தரிசனத்தை குறித்து பேசுகையில் எழுதுகிறார். அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்திற்கும் 4 ஜீவன்களுக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியில் நிற்க கண்டேன். அது 7 கொம்புகளையும் 7 கண்களையும் உடையதாயிருந்தது. அந்த கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய 7 ஆவிகளையாம். ஒரு மாற்று மொழிபெயர்ப்பு கூறுவது என்னவென்றால், தேவனுடைய 7 மடங்கான ஆவி பூமியெங்கும் அனுப்பப்படுகிறது. எனவே 2 நாளாகமத்தில் ஒரு குறிப்பிட்ட வகையான மனிதனை தேடுவதற்காக கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று சொல்லும்போது, எல்லா மனித இனத்திலும் பூமியில் இருக்கும் தேவனுடைய ஆவியானவர் ஒரு குறிப்பிட்ட வகையான நபரை தேடுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அப்படிப்பட்ட நபரை தேவன் கண்டுபிடிக்கும் போது அந்த மனிதனுக்காக அவர் அசாதாரணமான காரணங்களை செய்ய முடியும். அப்படியானால் தேவன் எப்படிப்பட்ட நபரை தேடுகிறார்? அதை நினைவில் வைத்திருப்பது மிகவும் முக்கியமானது. உண்மையில் நமக்கு உதவி செய்யவோ அல்லது ஆசீர்வதிக்கவோ தேவனை கட்டாயப்படுத்த வேண்டியதில்லை. மாறாக தேவன் ஆசீர்வதித்து உதவ விரும்பும் அத்தகைய நபராக இருப்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். தேவன் ஒரு குறிப்பிட்ட மனப்பான்மையை கொண்ட இருதயத்தை தேடுகிறார். அந்த மனப்பான்மை என்ன? வேதம் சொல்கிறது, தேவனுக்கு முன்பாக ஒரு உத்தம இருதயம், அல்லது அது சொல்கிறது அவருக்காக முழுமையுமாக அர்ப்பணிக்கப்பட்ட இருதயம் கொண்டவர்கள். எனவே தேவனுக்கு முழுமையுமாக அர்ப்பணிக்கப்பட்ட இருதயத்தை குறித்து பேசுகிறோம். அதுவே உத்தமமானது. உத்தமம் என்ற வார்த்தைக்கு நீங்கள் முழுமையுமாக அதை அடைந்து விட்டீர்கள் என்று அர்த்தமில்லை. ஆனால் உங்கள் இருதயத்தின் ஒவ்வொரு பகுதியும் அதன் அணுகுமுறையிலும் தேவனுடனான உறவிலும் சரியாக இருக்கிறது என்று அர்த்தமாகும். உங்கள் இருதயத்தில் தேவனிடமிருந்து மறைப்பதற்கு எதுவுமில்லை. உங்கள் இருதயத்தில் தேவனுடைய தேடலை வரவேற்காத எந்த மூலையும் பகுதியும் இல்லை. மேலும் நீங்கள் தேவனுக்கு வெளிப்படுத்த விரும்பாத பகுதியும் இல்லை. அவருக்கு பிரியமானது எதுவோ, அவர் உங்களிடம் எதிர்பார்க்கிறது எதுவோ, அதையே உங்களுக்கு காண்பிக்க அனுமதிப்பீர்கள். எனவே இன்றைக்கு நாம் தேவனிடமிருந்து எதையும் மறைக்காமல் விலக்காமல் அவருக்காக முழுமையுமான அர்ப்பணிப்புடன் இருக்கும் உத்தம இருதயத்தை குறித்து சிந்திக்கின்றோம்.
தேவன் அப்படிப்பட்ட ஒருவரை தேடுகிறார். நீங்கள் அத்தகைய ஒரு நபராக இருக்க விரும்புகிறீர்களா? நான் அப்படி இருக்க விரும்புகிறேன் என்று உங்களுக்கு சொல்கின்றேன். அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளும் அளவிற்கு நான் கர்த்தருடன் நடந்திருக்கிறேன். அவர் குறிப்பிட்ட நிபந்தனைகளை முன்பாக வைத்து அந்த நிபந்தனைகளை நாம் நிறைவேற்றினால் அவர் குறிப்பிட்ட காரியங்களை செய்வதாக சொல்கிறார். நாம் நிபந்தனைகளை நிறைவேற்றினால் தேவன் தனது வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறார் என்பதை நான் எப்போதும் அனுபவத்தில் நிரூபித்திருக்கின்றேன். எனவே இன்று நம்மை நாமே கேட்டுக்கொள்வோம், தேவனுக்கு முழுமையுமாக அர்ப்பணிக்கப்பட்ட இருதயம் நம்மிடத்தில் உள்ளதா? நாம் அவரிடத்தில் முற்றிலும் வெளிப்படையாக இருக்கிறோமா? நம்முடைய இருதயத்தில் அல்லது வாழ்க்கையில் தேவனிடமிருந்து நாம் மறைக்க விரும்பும் பகுதி ஏதேனும் இருக்கிறதா? நம்முடைய இதய வீட்டில் இன்னும் நமக்கென்று வைத்துக்கொள்ள விரும்புவதும் தேவனிடத்தில் சாவியை கொடுக்காததுமான சில அறைகள் இருக்கின்றதா? ஏதோ ஒரு மறைவிட கதவை பூட்டிக்கொண்டு, தேவனே, நீங்கள் வீட்டின் மற்ற பகுதிகளுக்கு சென்று மற்ற அறைகளை பரிசோதனை செய்யலாம், ஆனால் இந்த தனியறையில் உள்ளே என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க நான் விரும்பவில்லை என்று சொல்கிறோமா? அத்தகைய காரியத்தை தேவன் முழுமையுமாக ஆசீர்வதிக்க முடியாது. எனவே கர்த்தருடைய கண்களாகிய தேவனுடைய ஆவி பூட்டப்படாத பகுதிகளை, இருண்ட ரகசியமில்லாத அறைகளை, மறைக்கப்படாத கட்டுப்பாடு எதுவும் வைக்காத ஒரு நபரை தேட பூமி எங்கும் உலாவுகிறது. அந்த வகையான அணுகுமுறையில் என்ன சாராம்சம் இருக்கிறது? நாம் நினைப்பது போல கர்த்தருக்கு பயப்படுதல் என்ற வார்த்தையில் அதை சுருக்கமாக சொல்லலாம் என்று நான் நம்புகிறேன். கர்த்தருக்கு பயப்படுதல் என்பதில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? கர்த்தருக்கு பயப்படும் பயம் முதல் கட்டளையில் மையமாக இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 1-3 வசனம் வரைக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது போல முதல் கட்டளை எவ்வாறாக இருக்கின்றது? கர்த்தர் தம்முடைய மக்களிடம் பேசுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் நானே, என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். தேவாலய பின்னணியில் வளர்ந்த நம்மில் பலர் கட்டளை அல்லது அதன் கருத்தை மிகவும் நன்கு அறிந்தவர்களாகவும் இருக்கிறோம். சில சமயங்களில் அதற்கு தொடர்புடைய அனைத்தையும் கருத்தில் கொள்ளாமல் கடந்து செல்கிறோம் என்று நான் நினைக்கின்றேன். அவருக்கு முன்பாகவோ அல்லது பின்பாகவோ நமக்கு வேறே தெய்வங்கள் இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் தேவனுக்கு சமமான நிலையில் எதுவும் இருக்கக்கூடாது. நம் இருதயங்களிலும் வாழ்விலும் தேவனுடைய நிலை முற்றிலும் தனித்துவமானதாக இருக்க வேண்டும். நம்முடைய இருதயங்களில் இருக்கிற சிங்காசனத்தை அவர் வேறு எதனுடனும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்.
ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்திலே மிகவும் குறிப்பிடத்தக்க வார்த்தை இருக்கிறது. யாக்கோபு தனது மாமனாகிய லாபானிடம் பேசுகிறார். நாம் அதன் பின்னணிக்கு செல்ல வேண்டியதில்லை. அவர்கள் ஒருவிதமான கருத்து வேறுபாட்டில் இருந்தார்கள். யாக்கோபு, தேவன் என்னை பார்த்து கொள்ளாவிட்டால் நீர் என்னை ஏமாற்றி இருப்பீர் என்று சொல்கிறார். அவர் சொன்னது இதுதான்: என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமற் போனால் நீர் இப்பொழுது என்னை வெறுமையாக அனுப்பிவிட்டிருப்பீர். அந்த வார்த்தைகளை கவனியுங்கள். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும். பயபக்திக்குரிய என்ற வார்த்தை தேவனுடைய நாமத்தை குறிக்கிறது. ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் என்பது ஈசாக்கின் தேவன் என்று அர்த்தமாகும். நிச்சயமாக ஈசாக்கு யாக்கோபின் தகப்பனாக இருக்கிறார். அதை பற்றி சிந்தியுங்கள். நீங்கள் எதற்கு பயப்படுகிறீர்களோ அது உங்கள் தேவனாக இருக்கும். நீங்கள் எதற்கு பயப்படுகிறீர்களோ அதை தேவனாக மாற்றுகிற ஒரு வகையான பயமும் இருக்கிறது. அது இரண்டு வழிகளிலும் வேலை செய்கிறது. நீங்கள் உண்மையான தேவனுக்கு பயந்தால் அவர்தான் உங்கள் தேவனாக இருக்கிறார். ஆனால் நீங்கள் தவறான விஷயத்திற்கு பயந்தால் பின்னர் நீங்கள் அந்த விஷயத்தை உங்கள் தேவனாக மாற்றுகிறீர்கள். சில குறிப்பிட்ட விஷயங்களில் பயத்தால் மிகவும் கவலையோடு இருக்கிறவர்களை நீங்கள் சந்தித்து இருக்கிறீர்களா? அது கேன்சராக, புற்றுநோயாக இருக்கலாம். நான் கடுமையாக இருக்க விரும்பவில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அர்த்தத்தில் சிலருக்கு புற்றுநோயை குறித்த பயம் இருக்கிறது. அவர்கள் அந்த புற்றுநோயை தங்கள் தேவனாக மாற்றுகிறார்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் எதற்கு பயப்படுகிறீர்களோ அந்த அர்த்தத்தில் அது உங்கள் தேவனாக மாறுகிறது. மேலும் தேவனுக்கு முன்பாக இந்த பயமும் இந்த அணுகுமுறையும் நடுநிலைக்கு இடமளிக்காது. நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே தேவனுடைய ஞானம் பேசுகிறது. அது இவ்வாறாக கூறுகிறது: தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். பெருமையையும் அகந்தையும் தீய வழிகளையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கின்றேன். இந்த தளத்தில் நடுநிலை இல்லை. நீங்கள் கர்த்தருக்கு பயந்தால் தீமையை வெறுக்க வேண்டும். நீங்கள் தீமையுடன் ஒத்துப்போக முடியாது. கர்த்தருக்கு பயப்படுவது தீமைக்கு எதிராக மிகவும் வலுவான அணுகுமுறையை கட்டளையிடுகிறது. தீமையை சகித்து கொண்டு அதற்கு ஒத்துப்போகிறவன் கர்த்தருக்கு பயப்படுதலில் குறைவுள்ள நபராக இருக்கின்றான். குறிப்பாக ஞானம் அறிவிக்கிறது என்னவென்றால், நாம் மூன்று விஷயங்களை கைவிட வேண்டும்.
பெருமையையும் அகந்தையும், அதாவது தவறான அணுகுமுறையை, தீமையான நடத்தை ஆகியவற்றை, தீய வழியை மற்றும் புரட்டுவாய், தவறான பேச்சு போன்றதாகும். இந்த மூன்று விஷயங்களும் ஞானத்திற்கும் கர்த்தருக்கு பயப்படும் பயத்திற்கும் முரணானவைகளாகும். தவறான அணுகுமுறை, தவறான வழி, அதாவது தவறான வழிநடத்தை மற்றும் தவறான பேச்சு. சரி, இந்த வாரம் முழுவதும் இந்த தலைப்பில் நான் தொடங்கும்போது நாம் தேவனிடத்தில் கர்த்தருக்கு பயப்படுதல் குறித்து கேட்போம். ஆமேன்.